இலங்கையிலிருந்து வணிகர் ஒருவர் ஒவ்வொரு ஆண்டும் திருவாதிரையின் போது சிதம்பரம் நடராஜரை தரிசனம் செய்ய கப்பலில் வந்து செல்வார். அவ்வாறு வரும்போது ஒருமுறை கடும் புயல் மழை பெய்தது. இதனால் குலசேகரன்பட்டினம் வரை கப்பலில் வந்தவர் தொடர்ந்து செல்ல முடியாமல் அங்கேயே தங்கும்படியானது. சிவபெருமானை தரிசிக்க முடியவில்லையே என்ற கவலையால் அந்த வணிகர் கதறி அழுதார். அவரது வாட்டத்தை அறிந்த சிவபெருமான் அங்கேயே அவருக்கு திருவாதிரை கோலத்தில் காட்சி தர முடிவு செய்தார். அப்போது இங்கிருந்து வடக்கு நோக்கி செல்லும் வழியில் எறும்புகள் வரிசையாக சென்று உனக்கு வழிகாட்டும். அந்த எறும்பு கூட்டம் நிற்கும் இடத்தில் உனக்கு நான் திருக்காட்சி தருவேன் என அசரீரி கேட்டது. அதன்படியே எறும்புகள் வழிகாட்ட அவற்றை பின் தொடர்ந்த வணிகர் ஓரிடத்தில் தில்லையின் திருவாதிரை திருக்காட்சியைக் கண்டு மெய் சிலிர்த்தார். பிறகு அந்த இடத்திலேயே ஆலயம் எழுப்பி சிவனுக்கு ஸ்ரீ சிதம்பரேஸ்வரர் என்னும் திருநாமம் சூட்டி வழிபட்டார். திருச்செந்தூரில் இருந்து சுமார் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது குலசேகரப்பட்டினம். இங்கிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஸ்ரீ சிதம்பரேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. பங்குனி உத்திர பெருவிழாவை விமர்சையாக கொண்டாடும் தென் மாவட்ட ஆலயங்களுள் முதன்மையான திருத்தலம் இதுவாகும். பங்குனி உத்திர நாளில் இங்கு திருக்கல்யாண விழா கோலாகலமாக நடைபெறும். பங்குனி உத்திர நாளில் திருமண பிரார்த்தனை செய்பவர்கள் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இரண்டு மாலைகளை மாற்றி அதில் ஒன்றை பெற்றுக்கொண்டு தங்களின் கழுத்தில் அணிந்து ஆலயத்தை பிரகார வலம் வருவர். இப்படி பிரார்த்திக்க விரைவில் கல்யாண மாலை தோளில் விழும் என்பது ஐதீகம். அதேபோல் இங்கு தருகிற மஞ்சளை பெண்கள் தினமும் குளித்துவிட்டு பூசிக்கொள்ள வீட்டில் விரைவில் கெட்டிமேள சத்தம் கேட்குமாம். திருக்கல்யாணம் முடிந்த அன்றைய தினம் இரவு ஏழு முப்பது மணிக்கு சுவாமியும் அம்பாளும் ஊஞ்சலில் அமர்ந்தபடி காட்சி தருவர். இதை தரிசிக்க நம் வேதனைகள் அனைத்தும் பறந்தோடிவிடும்.
இது போன்ற மேலும் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள Bakthi Paravasam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.